சினிமா அப்படின்னா when I was thirteen years old, இருவர் என்னோட ஃபர்ஸ்ட் மூவி மணிரத்னம் சாரோட. அதுல நான் ரேவதி மேம், பிரகாஷ் ராஜ் சாரோட டாட்டரா நடிச்சேன். எங்கேயோ கேமரா வச்சிருந்தாங்க, எங்க கேமரா இருக்குன்னு கூட பத்தி என்ன ஹோம்ஒர்க் பண்ணி என்ன என்ன ஹோம்ஒர்க் அப்படின்னாரு மணிரத்னம் சார். நான் சார் என் ஸ்கூல்ல கொடுத்த ஹோம்ஒர்க் அதை உட்காந்து தமிழ் சமத்தா சத்தம் போடாம உட்காந்து பண்ணணும்ட்டு அது அதுதான் என்னோட ஷார்ட்டு. இவ்வளோ பெரிய படத்தை விட்டோமா, நமக்கு அது கிடைக்கலையா அப்படின்னு செம்ம ஷாக்காக இருப்பேன் நான்.
அதுக்கப்புறமா ரஜினி சார் மீட் பண்ற வாய்ப்புகள் இல்ல you try reaching?
நான் வந்து ஒரு வாட்டி காமராஜ் அரங்கத்துல ஒரு கச்சேரி பாடிட்டு இருக்கும்போது ஃப்ரண்ட் ரோல உட்காந்துருந்தேன். இப்போ நான் அங்கேன்னு பாடும்போது என்னை பார்த்து சிரிச்சார். நான் சொன்னேன், சார் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நான் அதுக்கு ஆ ரெண்டாவது பொண்ணா நடிச்சேன். எனக்கு அப்போ இன்னும் ஷாக்கு. படையப்பா, அப்புறம் வந்து அன்புடன் ஒரு படம் பண்ணேன்.
ம்.
அதுக்கப்புறம் நான் ஒரு பிரேக் விட்டுட்டேன், படிக்கணும் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த பிரேக் விட்டேன்.
ம்.
அப்புறம் நான் ஃபுல்லாக சிங்கிங்ல தான் கான்சென்ட்ரேட்.
ஓகே.
என்னோட தேர்ட்டிஸ்க்கு அப்புறம் தான் நான் திருப்பியும் ஒரு ரீஎன்ட்ரியே கொடுத்தேன். அப்புறம் பண்ணது வந்து காஞ்சனா டூ. மெயினாக என் கரியர் ஆக்டிங்ல வந்து சின்ன திரை தான், சீரியல்ஸ் தான் பண்ண ஆரம்பிச்சேன்.
சின்ன திரை. ம்.
இப்போ நான் முதல் முதல்ல பண்ணது சிவசங்கரி ரேடானோட. ஒரு முத்திரை குத்தினா மாதிரி தான் இருக்கும் நீங்க சொல்றது. They will not think beyond that. எப்போ அந்த மாதிரி வரும்னா, சம்டைம்ஸ் நம்மள வந்து யாராவது உசுப்பேத்தி விடுற மாதிரி பண்ணுவாங்க. ஓ, உங்களை விட பெரியவங்களுக்குலாம். இப்போ இருக்கிற சூழ்நிலை எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு நிறைய ஒர்க்கே கிடைக்கல. வெளியூர்லேருந்து ஆர்டிஸ்ட்டை கூட்டிட்டு வந்து தான் வந்து இங்கே பண்ண வைக்கிறாங்க. அப்படி கிடைக்கும் போது உங்களுக்கு ஒரு ரோல் இது வரைக்கும் you are just sustaining in the field அப்படின்னாலே that's a blessings.
ம்.
And people who talk about it, they are not going to.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Maha Shivaratri ஈசனுடன் ஓர் இரவு வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணிக்கு ஈசா யோகா மையம், கோவை.
Hi, this is Deepika from Rednool. இன்னைக்கு நம்மளோட அனிதா மேம் இருக்காங்க. ஹாய், வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தீபிகா, I am fine, ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஆ, நான் எடுத்தோனே கிக் ஸ்டார்ட் வந்து என்ன சொல்லணும்னா ஏஜிங் இன் ரிவர்ஸ் அப்படின்னு சொல்லலாம் சத்தியமா. Because நீங்கள் ஆல்ரெடி எப்பயோ ஒரு இதில் சொல்லியிருந்தீங்க, thankfully you don't have wrinkles at age of forty one அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தீங்க. I could actually see you this aging in reverse அப்படின்ட்டு. What is your mantra and what what you do, ma'am? என்ன பண்ண?
மந்த்ரா அப்படின்னாக்க being happy, don't care master.
ம்
I don't care about anything.
<laughs> Anything.
Obviously no. நம்ம இப்போ ஏதாவது பற்றி திங்க் பண்ணி யோசிச்சு மண்டையை போட்டு உடைச்சாலும் அது ரிவர்ஸ் ஆக போகிறது இல்லை. என்ன நடக்கணும்னு இருக்கோ அது நடக்க போகுது.
புரியுது.
Just pray for it.
ம்
என்னை பொறுத்தவரை I am a very spiritual person. I always think that ஏதாவது நமக்கு நெகட்டிவ் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் ஏதோ நல்லது இருக்கிறதுனால இப்படி வருது அப்படின்னு தான் யோசிச்சிருக்கேன். இது வரைக்கும் எனக்கு அப்படி தான் நடந்திருக்கு.
ம் ம்
it's not that நான் வந்து எதுவுமே லைஃப்பில் ஃபேஸ் பண்ணல, அப்படியே ரொம்ப ஜேர்னி நல்லா இருக்கு. No.
Okay
We will face. நமக்கு எல்லா விதமான ஆப்ஸ்டிகல்ஸும் வரும், ups and downs, but I stick on to my prayers. நான் வந்து I am a very staunch devotee of Shirdi Baba.
ம்.
ம்.
Where I always think that நம்ம வாக் பண்ணும்போது he is holding our hand and கல்லுலாம் வரும். அப்போ நம்மளை பார்த்து நம்மளை கூட்டு போறாரு. அந்த கல் வரதை நம்ம தடுக்க முடியாது இல்லையா?
ம்.
நம்ம பார்த்து நடந்து போகணும். That's it. இது புரிஞ்சுண்டா you will always be happy. You don't have to be sad. நம்ம நல்ல சந்தோஷமா இருந்தால் நம்ம ஃபேஸ்ல தெரியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. அ நீங்க you to told about இந்த அப்ஸ் அண்ட் லோஸ் அப்படின்னு இருக்கும்போது, அ one factor like uh of course நம்ம எவ்வளோ தான் ஸ்பிரிச்சுவலா இருந்தாலும், பாசிட்டிவா இருந்தாலுமே, அ it will take hard step to push yourself forward அப்படின்னு இருக்கும்ல.
ஆமா.
ஸோ கண்டிப்பா அத பத்தி பேசியே ஆகணும்.
அந்த மாதிரி நினை அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் வரும்போது I only think about my daughter.
Okay.
என் பொண்ணை இப்படி நினச்சேன் அப்படின்னா எனக்கு அது இன்னும் இல்லை, I have to do it அப்படிங்கிற ஒரு ஆஸ் அ மதர் நான் இப்போ நம்மளுக்கு அந்த மாதிரி லைஃப்பில் வேற யாருமே இல்லை அப்படின்னா நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம will stuck, அங்கே ஸ்டக் ஆகிடுவோம்.
ம்.
நம்ம என்ன பண்ணணும், என்ன இப்படி இருக்குது அப்படின்னு.
ம்.
When I think about my daughter எனக்கு அது ஒரு பெரிய ஹர்டலாக தெரியாது. பார்த்துக்கலாம் விடு, வந்துடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
பாத்துக்கலாம். ம்.
அதுவும் எனக்கு கிளியர் ஆயிருக்கு.
ஓகே.
ஆமாம்.
Okay. Speaking of your daughter அப்படின்ட்டு, உங்கள அப்படியே லைட்டா ரீவைண்ட் பண்ணி கொண்டு போலாம் அப்படின்ட்டு.
ம்.
அ ஜெனரலாவே வந்து அ the first moment கையில குழந்தைய வாங்குற அந்த மொமெண்ட்ன்னு ஒண்ணு இருக்கும்ல. It is very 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 precious. அது ஆஃப் கோர்ஸ் வார்த்தைகளால சொல்ல முடியாது. அந்த நாள் உங்கள அப்படியே கூட்டு போலாம். Just to revisit. How was that day? How you were mentally prepared and மைண்ட்ல என்னென்னலாம் ஓடிக்கிட்டு இருந்தது?
நான் வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே நிறைய இன்சிடென்ட் வந்து நிறைய பேர் சொன்னாங்க. இந்த மாதிரி வந்து ஓ ப்ரெக்னன்சி வலி அப்படி இருக்கும், இப்படி இருக்கும்.
<laughs> ஆ, ஆ.
ஆஸ் யூஷுவல் நம்மளை பயமுறுத்துறதுக்குன்னு ஒரு கும்பல் சுத்திட்டு இருக்கும்.
புரியுது. புரியுது, புரியுது.
அந்த மாதிரி ஓ இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், நீ இப்படி அலறுவ அப்படி அலறுவ. ஆஸ் I'm a singer கத்தினா வோக்கல் கார்ட்ஸ் போயிடும் அது இதுன்னு எனக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு.
ஆமா.
ஐயோ என்னையா இப்படி பயமுறுத்துறீங்க, இருந்திருந்து ஒரு குழந்தைய பெற்றுக்க போறேன் நான்.
என்னய்யா இப்படிலாம் சொல்றீங்க? அ, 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 அ. ம்.
அப்புறம் நான் நேராக ஆஸ் யூஷுவல் பாபா கோயிலுக்கு ஓடிட்டேன்.
ஓகே.
அங்கே போய் ஓடிட்டு நான் சொன்னேன் பாபா கிட்ட, ஐயோ என்னால் இந்த வலியெல்லாம் தாங்க முடியாது, make sure I don't get pain, then how will I give birth.
okay.
சரியா?
<laughs>
நான் வந்து நான் சொன்னேன், you make sure I don't give, எனக்கு வந்து அந்த பெயினே வரக்கூடாது, எனக்கு எப்படியாவது நீ சி செக்ஷன் பண்ணாலும் பரவாயில்ல, நான் சிசேரியனே பண்ணிக்கிறேன், ஆனால் எனக்கு ஆமா எனக்கு வலி மட்டும் இருக்கக்கூடாது.
ம். ஆ. அதுலயும் ஒண்ணும் பெயின் இருக்கக்கூடாது. ஆ, ஆ, ஆ.
அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஆசை, எனக்கு பொன் குழந்தை தான் வேணும்ன்ட்டு, மகாலட்சுமி.
ஓகே.
ஸோ எனக்கு பொன் குழந்தை, எனக்கு it's not that பசங்க பிடிக்காது அப்படி இல்லை, எப்போதுமே வளர வளர பசங்களுக்கும் அம்மாக்கும் ஒரு சின்ன டிட்டாச்மெண்ட் வந்துடும்.
ம். புரியுது, புரியுது. ம். வந்துரும். ம்.
ஆனால் கேர்ள்ஸை பொறுத்தளவுல ஒரு ஏஜில் அவங்க டிட்டாச் ஆகி திருப்பி அம்மா கிட்ட வந்துருவாங்க.
ஆமா.
ஆனால் பசங்க அப்படி கிடையாது, நெக்ஸ்ட் ஒய்ஃப்.
ஆமா.
ஸோ அம்மா கிட்ட ரொம்ப ரேரா it's a it's என்ன சொல்றது, it's a bitter truth. நிறைய பேர் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
ம், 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 ம்.
அப்படிலாம் கிடையாது, எங்க அம்மா தான், அதான் உண்மை, இதான் பிட்டர் ட்ருத் இது.
இதான் நிஜம். புரியுது. ம்.
ஆனா பொண்ணுங்க அப்படி கிடையாது. நீங்க என்ன தான் யார் உங்க லைஃப்ல வரட்டும், they will never give up on their parents.
Yes.
அம்மா அப்பாவை எப்படி ஆனாலும் they will come and stand beside them. சரியா?
ஸோ நோ ஹார்ம், நான் யாருக்கும் இதுவாக சொல்லலை, நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை சொல்கிறேன்.
புரியுது, புரியுது. ம், ம், ம்.
ஸோ எனக்கு வந்து என் எனக்கு வந்து பொன் குழந்தை தான் வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் பாபா கோயிலில் வேண்டிக்கிறேன். You will not believe, அவர் தலையிலேருந்து பூ வந்து என் கரெக்டாக பெரிய வயிறு எனக்கு அப்போ வந்து இன்னொரு டூ த்ரீ மந்த்ஸில் இது தைரியமாக இறங்கி போயாச்சு நான் கோயிலுக்கு.
ஆமா. <laughs>
வந்து டப்புன்னு என் வயிற்றுல விழுறது, என் எனக்கு உள்ளேருந்து என் பொண்ணு வந்து என்ன ஆ கிக் பண்ணுறா.
கிக் பண்றாங்க. ஆ, ஓகே.
எனக்கு அப்படி அப்படி ஒரு சைன் கிடச்சது எனக்கு. தென் நான் எனக்கு கண்ணே கலங்கிடுச்சு. நான் சொன்னேன் thank you so மச்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். நான் வீட்டில் வந்து ரொம்ப இதுவாக சொல்கிறேன், எனக்கு விஜயா ஹாஸ்பிட்டலில் வந்து டெலிவரி ஆச்சு. ஏய் எனக்கெல்லாம் வலிக்காதுப்பா, ஆனால் வலிக்கும். எங்கள் அப்பா இல்லை என்னடி உளர்ற, உனக்கு வலி வரலன்னா எப்படி குழந்தை பிறக்கும், நீ வேணா பாரு எனக்கு வலிக்காது.
<laughs> ஆ, ஆ. ம்.
என்ன நாங்கள் வந்து அந்த அந்த லேபர் வார்டில் போய் உட்காந்துருக்கேன்.
ம்.
அப்போது ஜூன் மாதம், நல்லா மாம்பழ சீசன். என் கூட வந்த எல்லா லேடிஸும் ஐயோ அம்மானு கத்தி குழந்தைய பெற்றுட்டாங்க. நான் மாம்பழத்தை சாப்பிட்டு அவங்களே பார்த்துட்டு இருந்தேன்.
<laughs> ஆ.
எங்கள் அப்பா அங்கேயும் வந்து உஷா ரெட்டி எனக்கு யார் பார்த்தாங்க, நீ என்ன இப்போ டைம் பம்ப் போட்டாமே உட்காந்துன்னு கிடக்க, உனக்கு எப்போதான் வலி வரும், உன்னை கூட வந்தவங்க எல்லாரும் பெத்துன்னு போயிட்டாங்க அப்படின்னு.
அ, அ, அ. பெ அ, அ, அ.
நான் சொன்னேன் எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் அவன் சாப்பிட்றத வந்து நிறுத்து, சாப்பிட்றது வந்து நிறுத்து, தின்னுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னாங்க.
அ, அ, அ.
கடைசியில பார்த்தா என் பொண்ணு வந்து ஓவர் வெயிட் ஆயிட்டா.
ஓ! ஓகே.
அவங்க நினைச்சாலுமே எனக்கு நார்மல் டெலிவரி ஆகாதுன்ட்டாங்க.
வராது.
என் பொண்ணு பிறக்கும் போது ஃபோர் பாயிண்ட் ஒன் எயிட்.
ஓகே. அப்பா!
அது வந்து அவங்க சொல்லி சொல்லி காட்டுவாங்க, உங்க அம்மா லேபர் வார்டில் உட்காந்து மாம்பழம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
மாம்பழம் சாப்பிட்டேன். அ, ஆ.
அப்போ என் என் அவங்க சொல்லிட்டாங்க, இவளுக்கு சி செக்ஷன் தான், எனக்கு சி செக்ஷன் பண்றதே பிடிக்காது, முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து லேபர் பெயின் வரத்துக்கு எனக்கு அவ்வளோ இன்ஜெக்ஷன்ஸ் போடுறாங்க அவங்க.
நார்மல் ட்ரை பண்றேன். ம். ம், ம், ம்.
ஒன்றும் வேலைக்காகல.
<laughs> அதுக்கப்புறம் சி செக்ஷன்.
நான் போய் சி செக்ஷன் தான் பண்ணிட்டு வந்தேன்.
ஸோ அந்த போஸ்ட் சர்ஜரி அப்படின்னு ஒண்ணு இருக்கும்ல. அது வந்து ஆஃப் கோர்ஸ் சி செக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஆ ஏன்னா அது வேற தவிர்க்க முடியாத நிலைமை அப்படின்னு இருக்கும்போது. ஆனா அந்த post surgery how did you like come out of it? ஏன்னா because அந்த பெயின் ஒண்ணு இருக்கும்.
இப்போ ஆக்சுவலி அந்த பெயின்லாம் ஞாபகத்தில் இல்லை.
ஆ ஓகே.
ஆனால் வந்து அப்போ எனக்கு அது ஒரு பெரிய பெயினாக தெரியல.
ம்.
ஏன்னா என் குழந்தை பிறந்து டூ மந்த்ஸ்லேயே நான் வேலைக்கு போயிட்டேன்.
டூ மந்த்ஸ்லேவா?
ஆமாம், the situation was such that I have to go for work.
<laughs> okay. ம்.
சரியா? ஸோ நான் டூ மந்த்ஸில் வேலைக்கு போனதுனால எல்லா குழந்தை பெற்றா ஒரு த்ரீ மந்த்ஸ் ரெஸ்ட் எடு, அது பண்ணு இது பண்ணு, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் பா எனக்கு என்னவோ நான் போய் ப ஒரு பேபியை வயிற்றுல வச்சுட்டு இருந்த மாதிரி அதை தூக்கி எடுத்து வெளில வச்சு நான் வேலைக்கு போயிட்டேன்.
ம்.
அந்த மாதிரி தான் இருந்தது எனக்கு.
அந்த மாரி. ஸோ குழந்தைய பார்த்துக்கிறதுலாம் அம்மா பார்த்துக்கிட்டாங்களா?
ஸோ அம்மா இல்லை, அப்பா பார்த்துக்கிட்டாங்க.
அப்பா பார்த்துக்கிட்டாரு.
எங்கள் அப்பா தான் என் குழந்தைய அப்படி இப்படி இப்படி கையில் வச்சுன்னு பார்த்துப்பாரு.
ம், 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 ம்.
அதுக்கு நான் தான் நிறைய ஃபீட் பண்ணும் அப்போது. ஏன்னா நான் வேலைக்கு போனதுனால மதர்ஸ் மில்க் ரொம்ப கொடுக்க முடியல.
ஓகே, ஓகே.
பட் அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸுக்கு நான் கொடுக்க முடிஞ்சுது, அவ்வளோதான்.
ம், ம்.
அதுக்கப்புறம் என்னோட வேலை அது இதுன்னு இருந்ததுனால it was I was forced to go for work. அந்த சுச்சுவேஷன் வந்துருது எனக்கு லைஃப்லனால நான் வந்து ஒர்க் போயிட்டேன்.
ஓகே. ம், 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 ம்.
என் குழந்தைய பாதியும் வளர்த்தது எங்கள் அப்பா தான்.
வாவ்!
கண்டிப்பா. அந்த ஏன்னா பாசம்.
அதனால தான் அவளுக்கு தாத்தா மேல ரொம்ப பாசம். இப்போ நான் எங்க அப்பாவை ஏதாவது சொல்லிட்டேன், தாத்தா ஏதோ சொல்லாதம்மா அப்படிங்கும் வந்து.
<laughs> அது ஒரு சப்போர்ட் சிஸ்டம் கண்டிப்பா வந்து ஒரு பெரிய இது.
பயங்கரம்.
ஆ இன்னும் கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி கொண்டு போலாம் அப்படின்னு உங்கள யோசிக்கிறேன். Because like the first step into media அப்படின்னு ஒண்ணு இருக்கும்ல.
ஆமா
ஏதோ ஒரு ஆசையில நம்ம உள்ள வந்திருப்போம். ஆனா அது வந்து ஒரு பெரிய கடலா வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. ஸோ கண்டிப்பா அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்.
ஆமா. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்னா நீங்க வந்து சினிமா கேக்குறீங்களா, சீரியல் கேக்குறீங்களா?
ரெண்டுத்துக்குமே சொல்லுங்க.
சினிமா அப்படின்னா when I was thirteen years old, twelve thirteen years old, இருவர் என்னோட ஃபர்ஸ்ட் மூவி மணிரத்னம் சாரோடது தான்.
ம். ஆஹா. ஓகே.
அதில் நான் ரேவதி மேம், பிரகாஷ் ராஜ் சாரோட டாட்டராக நடித்தேன்.
ம், ம், ம்.
ஒரு ரூமில் எங்கேயோ கேமரா வச்சுருந்தாங்க, எங்கே கேமரா இருக்குன்னு கூட அப்போ தெரியாது. ஏன்னா ஹோம்ஒர்க் பண்ணி என்ன என்ன ஹோம்ஒர்க் அப்படின்னாரு டேரக்டர் சார் வந்து மணிரத்னம் சார்.
<laughs> ம்.
நான் சார் என் ஸ்கூலில் கொடுத்த ஹோம்ஒர்க் அதை உட்காந்து தமிழ் சமத்தா சத்தம் போடாமல் உட்காந்து பண்ணணுன்ட்டு அது அதுதான் என்னோட ஷார்ட்டு.
<laughs> ஷார்ட்.
நான் ஹோம்ஒர்க் என்னோட ஹோம்ஒர்க் பண்ணியிருந்தேன், ஒரிஜினல் ஹோம்ஒர்க்.
ஓகே. <laughs> ஆ, ஆ, ஆ.
அவங்க எல்லாம் பேசாங்க, எல்லாம் பண்ணாங்க, முடிஞ்சிருச்சு பேக்கப்னு நான் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஷூட்.
அவ்வளோதான். ஷூட். ஓகே. அது ஓகே. சரி. ஆ அப்போ வந்து கொஞ்சம் அறியாத வயசு அப்படின்னு ஒண்ணு இருக்கும்போது, கொஞ்சம் ஒரு பக்கமா வளர்ந்ததுக்கு அப்புறமா அடுத்தது I think படையப்பாவா?
ஆ இல்ல, ஆஹான்னு ஒரு படம் பண்ணேன், சுரேஷ் கிருஷ்ணா சார் டைரக்ஷன்.
ஓகே.
அதுல I was like இது அது வந்து மோர் லைக் அது ஒரு ஷூட்டுன்னு சொல்றதை விட அது ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் மாதிரி இருக்கும்.
ஆமா, ஆமா. ம்.
உண்மையாவே ஒரு கல்யாணம் நடந்தா எப்படி இருக்கும்.
ஆமா.
ஏன்னா சார் வந்து ரொம்ப அழகா அதை வந்து ஒரிஜினலா காட்டியிருக்காரு அதுல.
ஆமா, ஆமா. <clears throat> ம்.
ஸோ நாங்கள் எல்லாருமே பானுப்ரியா மேம், ரகுவரன் சார் எல்லாருமே வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி வந்தாலே hi uncle, hi aunty, how are you எல்லார்கிட்டும் இப்படி பேசிட்டு சாப்பிட்டியா, ஏதோ சாப்பிட போயிட்டு இருக்கேன் அப் அந்த மாதிரி ஆயிடுத்து.
ம், ம், ம்.
ஸோ நல்லா அங்கே சாப்பிட வேண்டியது, என்ஜாய் பண்ண வேண்டியது, ஷார்ட் வைக்கும்போது இப்படி வா, இங்கே வந்து நெல்லி பண்ணி அழணும், இப்போ சிரிக்கணும், ஓகே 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 எல்லாத்துக்கும் போய் பண்ணிட்டு வந்துடுறது.
<laughs> ஆ, ஆ, ஆ.
அது வந்து ஒரு டெய்லி நம்ம மீட் பண்ணுற ஒரு ஃபேமிலி அது அப்படி இருந்தது.
ஓகே.
பட் ஒரு ஷூட் ஃபீல் இருக்கும் நமக்கு, ஓகே நம்ம ஏதோ பண்ணுறோம், நம்ம ஏதோ நடிக்கிறோம் அப்படின்ட்டு.
ம்.
அதை தியேட்டரில் பார்க்கும்போது ஓ நம்ம இப்படிலாம் பண்ணியிருக்கோமா அப்படின்னு தோணும். அதில் நான் ஹேண்டிகேப் ரோலாக பண்ணியிருப்பேன்.
கண்டிப்பா. ஆமா, ஆமா, ஆமா. இன்னொரு முக்கியமான விஷயம், ஆஃப் கோர்ஸ் நீங்க நெறைய இடத்துல வந்து படையப்பா பத்தி பேசியிருப்பீங்க. உங்களோட ஒரு பெரிய ஹியூஜ் ஐடென்டிட்டியாவே வந்து இருக்கு.
ஆமாம்
ஆ அ இனிஷியலா அந்த ரோல் வந்து வேணுமா, வேணாமா அப்படின்னு இருக்கும்போது, ரஜினி சார் வந்து கண்டிப்பா இத வச்சே ஆகணும் அப்படின்ட்டு ஆ இப்படின்னு வந்து சொன்னாரு.
ஆமாம், அந்த குழந்தை டிசப்பாயிண்ட் ஆகிடக்கூடாது.
ஒருவேள அது லைஃப்ல இது நடக்காம போயிருந்திருந்தா, என்னவா என்ன ஆயிருந்திருக்கும்னு நீங்க ஏதாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?
இப்போ அந்த இம்பாக்ட் என்ன இருந்திருக்கும்னு எனக்கு சொல்ல தெரியல.
தெரியல. ம்.
ஆனா இப்போ அதை யோசிக்கும் போது ஐயோ அவ்வளோ பெரிய படத்தை விட்டோமா, நமக்கு அது கிடைக்கலையா அப்படின்னு செம்ம ஷாக்காக இருப்பேன் நான்.
கண்டிப்பா.
நமக்கு நினைவு, அதாவது இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பேர் they are longing to get a chance, சரியா?
ம்.
அப்போ எனக்கு ஈஸியாக கிடைச்சிது இதெல்லாம், ரொம்ப ஈஸி ஈஸியாக கிடச்சி.
ம், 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 ம்.
ஏன்னா எங்கள் அம்மா அப்பா தான் அதை பற்றி பேசுவாங்க, பேமெண்ட் ஆகட்டும், என்ன எத்தனை மணிக்கு வரணும், என்ன ஷெடியூல் எல்லாம். அப்போ எனக்கு ஒன்றுமே தெரியாது. என்னை கூப்பிட்டு போனால் நான் போய் நடிப்பேன், வருவேன், சாப்பிட கொடுப்பாங்க, நல்லா சாப்பிடுவேன், அது ஒன்று தான் எனக்கு தெரியும்.
ம். அவ்வளோதான். <laughs>
அதனால அப்போ இது கிடைச்சிருக்கு கிடைக்கல அப்படின்னா நமக்கு அந்த இது இப்போ நான் ஒரு ரஜினி சார் படம் எனக்கு வருது அப்படின்னா என்னோட ஆங்ஸைட்டி லெவல் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம். கண்டிப்பா.
ஐயோ என்ன நம்ம செலக்ட் ஆனோமா இல்லையா, என்ன கேரக்டர் பண்ண போகிறோம், நம்ம இன்னும் போயிட்டு உருப்படியாக கேட்கவும் முடியாது, என்ன சார் பண்ணோம், என்ன கேரக்டர் சொல்லுவோம் இருமா அப்படின்றவாங்க.
புரியுது.
புரியுதா?
புரியுது, புரியுது.
ஆப்வியஸ்லி நோ வேர் you இது.
அப்போ வந்து எனக்கு அது ஒரு இம்பேக்ட்ஃபுல்லாக தெரியல. ஆனால் இப்போ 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 அது ரிலீஸ் ஆன அப்புறம் அதுக்கு வந்து ஒரு ஃபேம் வந்து, ஓ நம்ம அவ்வளோ பெரிய படத்தில் நடிச்சிருக்கோம், இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் கூட நடிச்சிருக்கோம். அங்கேயும் நான் ஓடி ஆடி விளையாடின்னு தான் இருந்தேன்.
<laughs> ஓகே. ஸோ இது வந்து படையப்பா. ஆ ஆஃப் கோர்ஸ் அதுக்கப்புறமா ரஜினி சார் மீட் பண்ற வாய்ப்புகள் இல்ல you try reaching him or?
இன்னும் I I never tried reaching him, but as you know I'm a singer.
ம். ம்.
நான் வந்து ஒரு வாட்டி காமராஜ் அரங்கத்தில் ஒரு கச்சேரி பாடிட்டு இருக்கும்போது சார் அந்த ஷோக்கு வந்திருந்தார்.
ஓகே.
ஃப்ரண்ட் ரோல உட்காந்துருந்தார்.
ஆஹா!
அப்போ நான் அங்கேன்னு பாடும்போது என்னை பார்த்து சிரிச்சார். சரி, இவ நம்மள தெரிஞ்சு சிரிக்கிறாரா இல்லை சாதாரணமாக ஒரு பொண்ணு பாடுறாங்க அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்களான்னு தெரியாம நானும் சிரிச்சுட்டு இப்படின்னு சொல்லிட்டு பாடி முடிச்சோடனே எனக்கு ஒரு சின்ன ஒரு தோணுச்சு, நம்ம போய் என்ன கேட்டு பார்ப்போமா, ஞாபகம் இருக்கான்னு கேட்கல.
இல்ல தெரியாம புரியுது. ம். பேசலாமா அப்படின்னு. ஆ, ஆ.
அங்கேயும் வந்து நான் கேட்குறேன், சார் எக்ஸ்கியூஸ் மீ சார், உங்ககிட்ட பேசலாமா? சொல்லுமா அப்படின்னு.
ஆ, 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 ஆ.
நான் சொன்னேன், சார் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நான் எனக்கு ஆ ரெண்டாவது பொண்ணா நடித்தேன்.
ஆஹா! <laughs>
எனக்கு அப்போ இன்னும் ஷாக்கு. ஓ சார், நான் சொன்னேன், சார் thank you sir, நான் நினச்சேன் நீங்கள் மறந்துருப்பீங்க, எப்படிம்மா மறக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா பாடுறீங்க அப்போவே.
<laughs>
ஆனால் அவர் என்கிட்ட சொன்னது என்ன தெரியுமா, உங்கள் பொண்ணு ரொம்ப நல்லா பாடுறா, பாட்டில் விடுங்க மெயினாக அப்படின்றதான் சொன்னார்.
ம், ம். ஆஹா!
அப்புறம் நான் பாடுறத கேட்டு ரொம்ப ரசிச்சுட்டு கீழே வந்த அப்புறம் நான் அதை கேட்ட உடனே he acknowledge பண்ணி அவர் சொல்கிறாரு, of course I know you acted as my second daughter அப்படின்னு சொல்லிட்டு, very good very good keep singing அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனார்.
<laughs> அது ஒரு பிளெஸ்ட் ஃபீலிங்ல அது கண்டு ம்.
Of course yes, I never expected. அவர் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணுங்கிற அவசியமே ஆக்சுவலி கிடையாது இல்லையா?
கண்டிப்பா. அவசியம் இல்ல.
இல்லை அவர் எவ்வளோ படம் பண்ணுறாரு, எவ்வளோ கோ ஆர்டிஸ்ட் நடிக்கிறாங்க.
கண்டிப்பா.
அப்போ நம்ம வந்து கேட்ட உடனே டக்குன்னு அப்போ எவ்வளோ ஞாபகம் பாருங்க அவருக்கு.
கண்டிப்பா. ஒன்
ஒரு சின்ன ரோல் பண்ணது தானே, அந்த பொண்ணை நம்ம ஏன் ஞாபகத்தில் வச்சுக்கணுங்கிறதெல்லாம் இல்லை, நீ செகண்ட் டாட்டரா பண்ண அது இதுன்னு அவ்வளோ அழகாக சொல்றாரு.
அது ஒரு beautiful memory just lock for forever அப்படின்னு.
Of course yes, yeah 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 இது வந்து என்னோட லைஃப் டைம் மெமரி இதெல்லாம்.
Yes, yes, yes.
<laughs>
So அப்படியே சினிமா ஜர்னி அப்படின்போது சீரியல் ஜர்னியும் வந்தது. எதனால சீரியலுக்கு அப்படின்ட்டு இப்போ ஏன்னா அந்த ஒரு ஜர்னி திரை அ ஐ மீன் வெள்ளித்திரை ஒரு பக்கம்னா, சின்ன திரை வந்து ஒரு வேற மாரி ஒரு ஜர்னி அப்படின்ட்டு.
ஆமா.
அது ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததா? இல்ல எ எதனால லைக் அந்த ஸ்விட்ச் டூ சின்ன திரை அப்படின்ட்டு?
ஆக்சுவலி வந்து நான் படையப்பா அப்புறம் வந்து அன்புடன் ஒரு படம் பண்ணேன்.
ம், ம்.
அதுக்கப்புறம் நான் ஒரு பிரேக் விட்டுட்டேன், படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த பிரேக் விட்டேன்.
ம்.
அப்புறம் நான் ஃபுல்லாக சிங்கிங்கில் தான் கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்தேன்.
Okay, okay.
என்னோட தேர்ட்டீஸ்க்கு அப்புறம் தான் நான் திருப்பியும் ஒரு ரீஎன்ட்ரியே கொடுத்தேன் மூவிஸில்.
ஆ.
மூவிஸில் அப்புறம் பண்ணது வந்து காஞ்சனா டூ, அப்புறம் வந்து யாகாவராயினும் நாகாக்கா ஆதி சாரோட சிஸ்டர் கேரக்டர், அதுக்கப்புறம் தில்லுமுள்ளு, இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு படம் அப்படியே ஃப்ரெண்ட்லியாக வந்தது, அதனால பண்ணேன், அந்த மாதிரி பண்ணேன்.
ஆமா, ஆமா. <clears throat> ஓகே. ஆ, ஆ, ஆ. ம். ம், ம், ம். ம்.
அதுக்கப்புறம் நான் மெயினாக என் கரியர் எடுத்துட்டது வந்து ஆக்டிங்கில் வந்து சின்ன திரை தான், சீரியல்ஸ் தான் பண்ண ஆரம்பித்தேன்.
சின்ன திரையில. ம்.
அப்போது நான் முதல் முதல்ல பண்ணது சிவசங்கரி ரேடானோடது.
Okay, okay.
அதுதான் அங்கே ஏன் எப்படி எனக்கு அந்த சான்ஸ் கிடச்சிது அப்படின்னா, நான் வந்து ரேடன் கம்பெனியில் போயிட்டு அங்கே வந்து டப்பிங் நடக்கும் இல்லையா, ஸோ பாடுறதுக்காக போவேன்.
ம், ம், ம். ஓகே.
அங்கே ஸ்லோகம் அந்த மாதிரி ஏதாவது வரைச்செல்லாம் எனக்கு அங்கே ஒரு அண்ணா இருப்பார், சதீஷ் அண்ணான்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த அண்ணா அவர் வந்து அவர் தான் வந்து அவங்களுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் பண்ணுறது எல்லாம் பண்ணது.
ம்.
அப்போது எனக்கு ப அனிதா இது ஒரு சின்ன ஹம்மிங் இருக்குது, இதை மட்டும் பண்ணிட்டு போயிடுமா அதுன்னா அப்போ அதுக்கு ஒரு பேமெண்ட் எனக்கு கிடைக்கும். சரி ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நம்ம அதை போய் பண்ணலாம்.
ம், ம், ம்.
பண்ணும்போது அங்கேருந்து டேரக்டர் என்னை பார்த்துட்டு அப்போது சதீஷ் அண்ணா பா சொன்னார், வந்து இவங்க வந்து தெரியும்ல படையப்பா பொண்ணு அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஓ நீங்கள் நடிச்சிருக்கீங்களா மேடம் அப்படின்னா, ஆமாம் சார் நான் படத்துலலாம் பண்ணியிருக்கேன். ஏன் நீங்கள் சீரியல் பண்ணக்கூடாது அப்படின்னு. சார் எனக்கு தெரியலையே, நான் நான் வீட்டில் கேட்கணும் அப்படின்னு.
ம், ம், ம். புரியுது. ம்.
நீங்கள் கேட்டு சொல்லுங்களேன், இப்போ நாங்கள் புதுசாக ஒரு சீரியல் ஆரம்பிக்கிறோம் சிவசங்கரி, அதில் ஒரு நல்ல அன்னி கேரக்டர் இருக்குது, உங்கள் ஃபேஸ் எங்களுக்கு அந்த இன்னசென்ட்டாக அந்த ஒரு கிராமத்து லுக் எங்களுக்கு அந்த மாதிரி வேணும், உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்கள், மேனேஜரை வச்சு பேச சொல்கிறேன்னு.
ம், ம், ம். புரியுது. ம், ம், ம்.
எனக்கு ஒன்றுமே புரியல. நான் I was like blank. நான் சொன்னேன் சார் ஓகே சார், நான் நான் இது ரெக்கார்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் பேசிட்டு I will update you அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ம்.
வீட்டுக்கு வந்து கேட்டோன்னே எங்கள் அப்பா சரி ஓகே உனக்கு இஷ்டம். எங் எங்கள் வீட்டில் எப்படின்னா நீ இதுதான் பண்ணணும், நீ இதை தான் பண்ணணும், நோ. எங்கள் அப்பாவுக்கு தெரியும் என்னோட லிமிட்ஸ் என்ன, நான் எப்படி பழகுவேன் என்ன ஏதுன்னு தெரியும்.
புரியுது.
அதனால உனக்கு ஓகேன்னு தோணித்துனா நீ பண்ணு அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன் இல்லை நான் பண்ணலாம் தான் இருக்கேன், டிவி சீரியல்ஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, நம்மளும் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன். அடுத்த ரெண்டு நாள் உங்களுக்கு இனிமேல் ஷெட்யூல்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னாங்க.
ம்.
நான் இல்லை சார் ஃப்ரீயாக தான் இருக்கேன், நான் கச்சேரிக்கு போனால் தான், அந்த கச்சேரி வேணாம்னா நான் வேணாம்னு சொல்லிட முடியும் அப்படின்னோடனே அவங்க சரி ஓகே அப்போ நீங்கள் வந்து இத்தனாம் தேதியில இத்தனாம் தேதி நம்ம பொள்ளாச்சியில் ஷூட்டிங் அப்படின்ட்டாங்க.
புரியுது, புரியுது. ஆஹா!
டக்கு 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 டக்குன்னு வந்தது எனக்கு. அவ்வளோ பெரிய கம்பெனி ரேடன் ராதிகா மேமோடது.
ஆமா, ஆமா. ம்.
அதில் எனக்கு எடுத்த உடனே நல்ல சேலரியில் எனக்கு கிடச்சிது. ஃபஸ்ட் டைம் அந்த டிவி சீரியல் எக்ஸ்பீரியன்ஸ்.
ஸோ
ஏன்னா நம்ம படத்தில் நடிச்சுட்டு டிவி சீரியல் போகும்போது அவங்க ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு சீன் அப்படி எடுக்கிறாங்க அப்படின்னா, ஓ அப்போ நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுமா, இப்போ இப்படி இப்படியா அப்படியா இப்படியா அப்படியான்ட்டு வந்து இப்போ இப்போ வந்து ஓ இதுதான் சீரியல் இதுதான் படம் அப்படின்னு நமக்கு அந்த இது டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ம். புரியுது, புரியுது. ம்.
ஆமாம், பட் I எனக்கு ரொம்ப இஷ்டம் வந்து படத்தில் பண்ணுறதும் பிடிக்கும்.
டிஃபரன்சியேஷன் தெரியுது. ஓகே.
ஆனால் டிவி சீரியல் நான் ரொம்ப விரும்பி பண்ணுவேன்.
Okay, okay.
<laughs>
ஏன் எதனால தெரிஞ்சு
ஒன்று என்னோட கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கும்.
ம்.
அது வந்து என்ன சொல்கிறது, மதர் கேரக்டர் பண்ணுறது.
ஆமா. ம்.
I am very comfortable doing mother character. நிறைய பேர் சொல்லுவாங்க நீங்கள் யங்காக இருக்கீங்க, why you want to do a mother character.
ம்.
It's not being young or old, it's a character what you choose.
ம். Okay.
Being an actor எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நீ பண்ணணும், அதுதான் ஒரு நல்ல ஆர்டிஸ்ட். பட் என்னோட கம்ஃபர்ட் ஜோனுன்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதில் நான் மதர் கேரக்டர் பண்ணும்போது I am so comfortable holding a son.
கண்டிப்பா.
இப்போ எனக்கு ஒரு பையன் கேரக்டர்னா அவனை பிடிச்சி என்னப்பா என்ன ஆச்சு அப்படின்னா நமக்கு அந்த ஒரு மதர்லி ஃபீல் ஈஸியாக வரும்.
புரியுது. வரும். ம். ம், ம், ம்.
அதனால எனக்கு I am comfortable doing it.
Comfortable. Okay. So அந்த ஜேர்னி ஆரம்பிச்சு அழகா நிறைய நிறைய சீரியல் லைக் தமிழும் சரஸ்வதியும், aaha kalyanam, சிந்து பைரவி அப்படியே போய்க்கிட்டே இருக்கு.
ஆமாம்
ஸோ இந்த ஜேர்னில வந்து அஃப்கோர்ஸ் உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும்ல. நீங்க சொன்னீங்க அந்த மதர் ரோல் பண்றதுக்கு கம்ஃபர்டபுள் அப்படின்னாலுமே, இவ்வளோ வருஷம் ஃபீல்டில் இருக்கோம் அப்படின்ட்டு ஆல்மோஸ்ட் எல்லா ரோலுமே வந்து ஒரு மாதிரி எமோஷ்னலி ஓவர்வெல்மிங், சீரியஸாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
என்னன்னு சொல்றது, பெருசா டிஃபரன்ஸ்ன்ட்டு இருக்காது. ஆனா அந்த மதர் ரோல் புரியுது, இல்லைன்னுலாம் நான் சொல்லல.
ஆமா. ஆமா.
என்னைக்காச்சும் ஏங்கி இருக்கீங்களா, ச்சே நம்மளுக்கு வேற ஏதான ரோல்?
நெறைய.
<laughs>
எனக்கு ஆக்சுவலி ஸ்பீக்கிங் எனக்கு ஹீரோயின் பண்ணணும்னு ஆசை.
அப்படியா?
அதாவது எப்படின்னா, அ நம்ம ஏஜுக்கான ஒரு கேரக்டர் வரும். இப்ப பாக்யலட்சுமியில எப்படி அ சுசித்ரா மேம் பண்றாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அ எனக்கு அந்த மாதிரி ஒரு கேரக்டர் எனக்கு வரணும்னு ரொம்ப ஆசை எனக்கு.
ம்.
அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அ விஜயோ, சன்னோ அந்த மாதிரி இதுல அந்த மாதிரி நமக்கு சி நம்ம இப்ப ஹீரோயின்ஸ்னாலே ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் செலக்ட் பண்ணுவாங்க.
புரியுது.
ஆனா டிபெண்டிங் அப்பான் the character, இப்போ நான் அ பாக்யலட்சுமியில அவங்க டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு லேடியை போட முடியாது.
ஆமா.
ஸோ அவங்க ஒரு தேர்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டியில் இருக்கிறவங்கள தான் அந்த அந்த கேரக்டர் போடணும். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து I will be very happy to do. எனக்கு அது ரொம்ப ஆசை.
ம்.
இந்த மதர் ரோல் இல்லை அப்படின்னா என்ன வேற ஏதாவது கேரக்டர் பண்றீங்களான்னு கேட்டால் நான் அதுதான் பண்ணணும்னு நினைப்பேன்.
கண்டிப்பா.
ஹீரோயினா பண்ணணும்னு நினைப்பேன்.
ஹீரோயின். இப்போ மதர் ரோல்ஸ் அப்படின்னு இருக்கும்போது அஃப்கோர்ஸ் நிறைய இப்போ நீங்க சின்ன திரையில ஆரம்பிச்சிட்டீங்க. பட் ஆனா இப்போ வெள்ளி திரையில வந்து மதர் ரோல்ஸ்னா இப்போ சரண்யா மேம்,
ஆமா. ஊர்வசி மேம். எனக்கு அதெல்லாம் ஆசை.
ஊர்வசி மேம். ஆ.
ஏன்னா எனக்கு ஹியூமர், எனக்கு நான் சும்மாவே ரொம்ப ஒரு என்ன சொல்றது, பேசும்போதே நிறைய எனக்கு ஹியூமர் வரும்.
ஆ. ஓகே.
நான் கவுண்டர் கொடுத்துட்டே இருப்பேன்.
<laughs> ஓகே.
சரியா? அதுதான் எங்க ஃபேமிலியில நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, நீ ஏன்டி இவ்வளோ சீரியஸான அழற ரோல்லாம் பண்ற, நீ நல்ல ஊர்வசி மேம் மாதிரி அந்த ஒரு ஜாலி ஜாலி ரோல், அந்த நல்ல மதர் அப்படி பண்ண.
ம். அச்சோ! ம். ஆ, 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 ஆ.
நான் சொன்னேன், டிவி சீரியல்ல உனக்கு இந்த இதுக்கு மேல நீ எதிர்பார்க்க முடியாது.
புரியுது.
ஆனா இதே நீ வந்து வெள்ளித்திரையில எஸ் you can do. இப்போ ஹீரோட மதர்னா சரண்யா மேம் எவ்வளோ அழகா அந்த தனுஷ் சாரோட பண்ணியிருப்பாங்க.
ம், ம், ம்.
அது ஊர்வசி மேம் அந்த எஸ்எம்எஸ்ல எப்படி நடிச்சிருப்பாங்க.
ஆமா. ம்.
எனக்கு அந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் வந்தாலும் I will I will do. எனக்கு ரொம்ப ஆசை.
டூ.
I'm just waiting. அந்த மாதிரி ஒரு வரணும், நமக்கு அமையணும்ல.
ஓகே. ஆனா இப்போ வந்து வெள்ளித்திரைக்கு ஆடிஷன்ஸ் அந்த மாரி ஏதான அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இல்ல எப்படி?
ஒரு ரெண்டு மூணு பண்ணியிருக்கேன் நான்.
ஆ.
Yet to be selected.
Okay. So fingers cross, கண்டிப்பா ஏதாவது நடக்கணும்ன்ட்டு.
<laughs> Yeah, fingers crossed.
இன்னொரு விஷயம் மேஜரா சொல்லும்போது ஆஃப் கோர்ஸ் அந்த ஏஜ் ஃபேக்டர கருதி, இது நீங்க ஆன்சர் பண்ணணும்னா பண்ணலாம். ஏன்னா வந்து ஆ நடுவுல வந்து ஒரு சில காமெண்ட்ஸ்லாம் நான் பார்க்கும்போது, அ that is like you are happy like உங்களுக்கு ரிங்கிள்ஸ்லாம் இல்ல அப்படின்போது, ஒரு மதர் கேரக்டர் நீங்க பண்றீங்க.
ம்.
You are comfortable with that அப்படின்னு இருக்கும்போது, ஓ அ ஜெனரலாவே not just சின்ன திரை. அ எல்லா வெள்ளித்திரையிலயுமே வந்து ஆ ஹீரோ வந்து ஆல்மோஸ்ட் உங்களோட ஏஜ்ல தான் இருப்பாங்க.
ம்.
நீங்க வந்து அம்மா கேரக்டரா வந்து பண்ணுவீங்க அப்படின்ட்டு.
ஆமா. <laughs>
இப்போ ஃபார் இன்ஸ்டன்ஸ் தமிழும் சரஸ்வதியும் வந்து ஆல்மோஸ்ட் நீங்களும் Deepak கும் வந்து ஒரே ஏஜ் தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
இல்ல, என்ன விட பெரியவர்.
அப்படியா? ஓ! உங்களோட பெரியவர். ஓகே.
ஆ.
நீங்க வந்து மாமியார் கேரக்டர் வந்து பண்ணீங்க.
ஆமா, பண்ணேன்.
ஸோ இது வந்து நான் உங்களுக்குன்னு இல்ல. women பீயிங் லைக் என்னன்னு சொல்றது, ஒரு மாரி ஸ்டீரியோடைப் பண்ணிடுறாங்கல்ல. ஒரு ஏஜ்க்கு அப்புறமா வந்து அவங்களுக்கு ஒரு மதர் ரோல் தான் தராங்க. இல்ல அ தோ வந்து அந்த ஹீரோ is வே அ எல்டர்னாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு மதர் கேரக்டர் தான் பண்ற மாரி இருக்கு.
ஆமா.
இது நீங்க எப்படி பார்க்குறீங்க ஆக்சுவலி?
ஆ சம்டைம்ஸ் இது வந்து நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு முத்திரை குத்தினா மாதிரி தான் இருக்கும் நீங்க சொல்றது. லைக் அம்மா கேரக்டர் தான் இவங்க, அம்மா கேரக்டருக்குன்னு ஃபிக்ஸ்டு அப்படின்ற மாதிரி.
ம், ம். ம், ம்.
They will not think beyond that. இப்போ நான் எப்படி சொன்னேன், எனக்கு அந்த மாதிரி ஒரு ஹீரோயின் பண்ணணும்னு ஆசை, பாக்யலட்சுமி கேரக்டர் மாதிரின்ட்டு.
ஓகே. ம், ம், ம்.
அஹ் இப்போ என்னை விட கொஞ்சம் என்னோட ஏஜோ என்னோட கொஞ்சம் எல்டர்லி பர்சனுக்கு நான் அம்மா கேரக்டர் பண்ணும்போது எனக்கு அந்த ஃபீல் வராது.
ம், ம், ம்.
நான் அந்த மாதிரி யோசிச்செல்லாம் பண்ண மாட்டேன். It's just a character and you are doing another character role. I am your mother, that's it.
அவ்வளோ.
This is not my original son anyway, இல்லையா?
ம், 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 ம்.
ஆஹ் எனக்கு அந்த எப்போ அந்த மாதிரி வரும்னா, சம்டைம்ஸ் நம்ம நம்மளை வந்து யாராவது உசுப்பேத்தி விடுற மாதிரி பண்ணுவாங்க.
ம்.
இந்த மாதிரி வந்து, "ஓ, உங்களை விட பெரியவங்களுக்குலாம் நீங்கள் அம்மாவா நடிக்கிறீங்க, இதெல்லாம் ஏன் நீங்கள் ஒத்துக்கிறீங்க?" அப்படிம்பாங்க.
ஆ.
இது வந்து சில பேர் எப்படி பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு கிடைக்கலையேங்கிற ஒரு ஆதங்கத்திலையும் இப்படி பண்ணுவாங்க. சில பேர் நல்லா ஜென்யூனா கூட சொல்லலாம்.
ஓகே, ஓகே.
You never know how, in what intention they are speaking.
ம். ம்.
ஆனால் I don't take this to heart.
Okay.
இப்போ இருக்கிற சூழ்நிலை எல்லாம் பார்த்தீங்கன்னா, நிறைய ஆர்டிஸ்ட்க்கு நிறைய ஒர்க்கே கிடைக்கல.
ம்.
அம், அ- அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வருது, சரியா? அஹ் வெளியூர்லேருந்து ஆர்டிஸ்ட்டை கூட்டிட்டு வந்து தான் வந்து இங்கே பண்ண வைக்கிறாங்க. அப்போ நம்ம ஊர் ஆளுங்களுக்கு ஒர்க்கு கம்மியாயிட்டே போற மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணி என் கோ ஆர்டிஸ்டாக பேசி நான் பார்த்துருக்கேன்.
ஓகே, ஓகே. ம், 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 ம்.
அப்படி கிடைக்கும் போது உங்களுக்கு ஒரு ரோல் இது வரைக்கும் you are just sustaining in the field அப்படின்னாலே that's a blessings.
ம். Okay.
And அதில் நம்ம ஆயிரத்தெட்டு குறை சொல்லக்கூடாதுல்ல.
<laughs> ஸோ கிடைக்கிறத நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு.
சந்தோஷமா பண்ணணும்.
ம்.
இப்போ நான் வந்து ஒரு நாற்பது வயசு பையனுக்கு அம்மாவா பண்றதுனால நான் எந்த விதத்துலயும் குறைஞ்சு போயிட மாட்டேன்.
ம்.
And people who talk about it, they are not going to pay my bills.
True. Yeah.
Simple.
So நீங்க அஃப்கோர்ஸ் அந்த பில்ஸ் அண்ட் ஒரு ஒரு கொஞ்ச நேரம் முன்னாடி கூட சொல்லியிருந்தீங்க, you had a situation like you have to work அப்படின்ட்டு மாதிரி இருக்கும்போது, so financially how you were independent and அதில் இருக்கிற ஒரு ஸ்ட்ரகிள்ஸ்னு இருக்கும்ல, because like when it comes to media, like it is not like a regular payment kind, like monthly ஒன்ஸ்லாம் வந்து இல்லாமல் சேலரி அந்த மாதிரிலாம் கிடைக்காது.
ம். ம். ஆமா.
It is based on the project அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்.
ஆர் ப்ராப்ளி இந்த வீக்லி இது நீங்கள் நடிக்கும்போது ஆ.
அப்படி கிடையாது. அஹ் இது வந்து பர் டே கணக்கு தான்.
பர் டே கணக்கு. ஆ, இப்போ அந்த ஷூட் இருந்துச்சுன்னா நடக்கும்.
ம். அன்னைக்கு.
இல்லைன்னா ம்.
ஸோ சம் மந்த் பார்த்தீங்கன்னா it will be great, some months it will be average.
ம். ம்.
So அதாவது காற்றுள்ளவரை தூற்றிக்கொள்.
ஓகே. ஸோ எப்படி நீங்கள் ஃபினான்ஷியலி எப்படி how you manage, like ஏதாவது ஒரு லோஸ்ன்னு வந்துச்சுன்னா என்ன என்ன பண்ணுவீங்க? How you
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Maha Shivaratri ஈசனுடன் ஓர் இரவு வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணிக்கு ஈசா யோகா மையம், கோவை.